கந்தா போற்றி, கந்தா போற்றி.
ஹலோ.
ஹரஹர மகாதேவ்.
ஹலோ, இன்புற்று வணக்கம், சொல்லுங்க.
ஹரஹர மகாதேவ்.
ஆ கேட்குது, சொல்லுங்க. யார் பேசுறது? அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? சித்திரம் நல்லா இருக்கம்மா. ஆமாம் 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 ஆமாம், நாங்கள் தான் வந்திருக்கேன் சித்திரம்மா. அம்மா நல்லா இருக்காங்கம்மா. ஒன்றும் ஆ இருக்காங்க.
ஐயா அவர்கள் ஐயா இன்னைக்கு ஐயா மௌனத்தில் இருக்கிறார். அவர் தயவு செஞ்சு அடியார்கள் யாரும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் எப்படி இருக்கு பாப்பா? பாப்பா குழந்தை நல்லா இருக்கா? பாப்பா சரிம்மா சரிம்மா. நைன்த்தா சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள் அம்மா. நம்ம சேனல்லாம் பார்க்குறீங்களா?
அடுத்தபடியாக நம்முடைய ஐயா வாராகி ஐயா, வாராகி மணிகண்டன் ஐயா நம்மளுடைய சிறு ஆன்மீக உரையாடல் தருவார்.
ஒன்றுங்க இல்லை, புளிப்பு. ஆ இல்லை இல்லை இல்லை, நீ கூகுள்லேயே போய் கூகுள்லேயே சர்ச் யூடியூப்பில் போனாலும் சரி, கூகுளில் போனாலும் சரி, புலிப்பாணி பரசுராமன் சித்தர், புலிப்பாணி பரசுராமன் சித்தர்னு போட்டீங்கன்னா கூகுள்லேயே வந்துடும்.
அதோடு அவருடைய இறை அனுபவங்களையும் நமக்கு ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது வழங்குவார்.
ஏன்னா நான் வந்து எனக்கு கனமாலாம் வரல, இப்போ தான் ஆரம்பித்தோம் இல்லையா? ஒரு கோடி பேர் தான் இருக்கிறாங்க, கனமாலாம் வரல இன்னும். ஆமாம் ஆமாம் ஆமாம், வரல, இன்னும் வரல.
இந்த மாநாட்டிற்கு பல சித்தர்களும் பல ஆதீன தலைவர்களும் இந்து மத போராளிகளும் இந்து மத காப்பாளர்களும் இங்கே பலரும் வந்திருக்கையில், அதன் முன்னோடியாக மனோஜ் அலுங்கல் இந்து மகாசப தலைவர் கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், ஒரு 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 வீடியோ அரை மணி நேரத்தில் மாதாஜி மசாஜ் பண்ணோம். நம்ம மாதாஜி அதில் வந்து 3,51,000 பேர் பார்த்தாங்க 36 நிமிஷத்தில். அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு, சிறப்பாக போயிட்டுருக்கு. டெய்லி டெய்லி மருந்து எல்லா மருந்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அவரை இந்த மாநாடு குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
டெய்லி எல்லா மருந்தும் எல்லாமே எல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆகணும்னு சொல்லிட்டு இதை பண்ணுறேன், சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆ சரி, ஆமாம். எப்படி உங்களுடைய இந்த சேனல் நல்லா போயிட்டுருக்கா? குருவருள் ஆன்மீகத்தை விட்டுட்டு தான் வந்துட்டீங்கல்ல நீங்கள். இப்போ வந்து திருவருள் ஆரம்பிச்சிருங்க இல்லையா? இல்லை சும்மா தானே. அதான் மெய்ப்பொருள் தான் திருவருள்னு சொன்னேன். குருவருளை விட்டுட்டு திருவருள் வந்துட்டீங்க. மெய்ப்பொருள் ஆன்மீக மையம். ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம். ஆ சரிம்மா, தே தனி தனி கேட்டு கொடுக்குறேன் தம். ஐயா இந்தாங்க, உங்கள்கிட்ட பேச நினைச்சேன். அம்மாட்ட நல்லா இருக்கேன், அம்மாட்ட கொடுக்குறேன். அதான் கேட்டேன், கொடுக்க பேசுறியான்னு கேட்டேன். ரேணுகா சென்னை கிடையாது, சென்னை கிடையாது.
இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும்
ஏம்மா அந்த பாரத் பரத் பரத்
கொருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவழம் சிறந்த வல்லை
பரத் மெய்ப்பொருள் ஆன்மீகம் சொன்னார்ல, தனி கேட்டு கடத்திட்டான் போட்டான், அப்படி கடத்திட்டான்.
இல்லை, எப்படி இருக்கீங்க?
மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய இதெல்லாம் நல்லா இருக்குது நிகழ்ச்சியெல்லாம். ஃபேஸ்புக் இதில் தான் பார்க்கணும். ஃபேஸ்புக்கில் பார்த்து என்னன்னு தெரியல, ஃபேஸ்புக்கில் எல்லாமே போட்டுட்ருக்குறோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் கருணையும்.